மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சமையல் எரிவாயு விலை உயர்வை கண்டித்து மதுரை தெற்கு மாவட்ட திமுக மகளிரணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருநகர் யூனியன் அலுவலகம் அருகே நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கேஸ் விலை உயர்வை கண்டித்து கேஸ் சிலிண்டருக்கு மாலை அணிவித்து மத்திய அரசிற்கு எதிராக கோஷம் எழுப்பினர். மதுரை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் மணிமாறன் ஆலோசனையின் பெயரில் கேஸ் விலை உயர்வை கண்டித்து மகளிரணி மாவட்ட செயலாளர் கீர்த்திகா தங்க பாண்டியன் தலைமையில் திருநகரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட மகளிரணி செயலாளர் கிருத்திகா தங்கபாண்டியன் தலைமை தாங்கினார். திருப்பரங்குன்றம் பகுதி செயலாளர் உசிலை சிவா முன்னிலை வகித்தார். திருப்பரங்குன்றம் ஒன்றிய செயலாளர் பெரியசாமி தங்கபாண்டியன் வரவேற்புரை கூறினார். மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் ரதி மற்றும் நிர்வாகிகள் பிரமிளா, சாந்தி, சியாமளாதேவி, இந்திரா, வள்ளி, மயில் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட மகளிர் அணியினர் கலந்து கொண்டு கேஸ் கட்டண உயர்விற்கு எதிராகவும் கட்டண உயர்வை திரும்ப பெற கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.